Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கின்ற இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆட்சியை நிலைநிறுத்திக் கொள்ளணும் அப்படின்றதுக்காக எட்டு தொகுதிகளை வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த எட்டு தொகுதிகளை வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்காராம். அது எந்தெந்த எட்டு தொகுதிகள் அப்படின்றத பத்தி பார்ப்போம். தமிழ்நாட்டில் மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் வந்து இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா நூத்தி பதினேழு எம்எல்ஏக்களோட ஆதரவு இருந்தா மட்டும்தான் பெரும்பான்மையை நிரூபிச்சு ஆட்சி அமைக்க முடியும். தற்போது உள்ள நிலவரப்படி அதிமுகவோட ஆதரவு எம்எல்ஏக்கள் நூத்தி பதினாலு, திமுகவோட ஆதரவு எம்எல்ஏக்கள் தொண்ணூத்தி ஏழு. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து தகுதி செய்யப்பட்டாங்க. அவங்க வந்து தினகரனுக்கு ஆதரவு தெரிவித்த காரணத்தினால சபாநாயகர் மூலமா எம்எல்ஏக்கள் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. அதே போல மேலும் சில காரணங்களால மேலும் நாலு தொகுதிகள் வந்து தமிழ்நாட்டுல காலியா இருக்கு. மொத்தம் இருபத்தி இரண்டு தொகுதிகள்ல வந்து தமிழ்நாட்டுல காலியா இருக்கு. இதுல முதல் கட்டமா பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. தற்போது தலைமை தேர்தல் ஆணையம் மீண்டும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து மே பத்தொன்பதாம் தேதி மீதமுள்ள நான்கு தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் முடிவு வந்து கூடிய விரைவில் வெளிவர இருக்க நிலையில இந்த முடிவு வெளிவரும் போது அதிமுகவோட ஆதரவு எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை வந்து நூத்தி பதினேழு இருந்தால் மட்டுமே அவங்க வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து அவங்களோட ஆட்சி கலையறதுக்கு வழிவகுத்து விடும். இதனால பாத்தீங்க அப்படின்னா தற்போது இந்த இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் எட்டு தொகுதிகளில் கண்டிப்பா வெற்றி பெற்று தீர வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமையில வந்து அதிமுக இருக்காங்க. அதற்காக எட்டு தொகுதிகளையும் அவங்க தேர்ந்தெடுத்து அதுல வந்து தீவிரமான வேலையில இறங்கியிருக்காங்களாம். அது என்னென்ன தொகுதி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா குடியாத்தம், ஆம்பூர், சோளிங்கர் இந்த மூன்று தொகுதிகள்ல ஆம்பூர் தொகுதியில வந்து இஸ்லாமியர் வாக்கு அதிகமா இருக்கிற காரணத்தினால அந்த தொகுதியை தவிர்த்து குடியாத்தம், சோளிங்கர் இந்த இரண்டு தொகுதிகளிலையும் பாமக, தேமுதிக இவங்களோட ஆதரவு வாக்குகளோட அதிமுக எப்படியாச்சும் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காங்க. அதே போல பூந்தமல்லி, திருப்போரூர் இந்த இரண்டு தொகுதிகளிலும் பாத்தீங்க அப்படின்னா பாமக, தேமுதிக இவங்களோட ஆதரவு வந்து அதிகமா இருக்கு. அதே போல இந்த தொகுதியிலையும் அவங்களோட வாக்கு வங்கியை வச்சு எப்படியாச்சும் இந்த தொகுதியை கைப்பற்றலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில அதிமுக இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பூந்தமல்லி தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா மதிமுகவுக்கும் ஆதரவு அதிகமா இருக்கு. இதனால அந்த தொகுதியில திமுகவுக்கும் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல ஒசூர் தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா பாலகிருஷ்ணனோட மனைவி ஜோதி அவர்கள் வேட்பாளராக நிப்பாட்டப்பட்டிருக்காங்க. இவங்களோட ஜாதி ஓட்டு காரணமா அந்த தொகுதியில அதிமுகவுக்கு முன்னிலை ஏற்படும். அதே போல அது வந்து கர்நாடகாவோட எல்லையில இருக்கிறதுனால பாஜகவினரோட ஓட்டும் வந்து அதிமுக வேட்பாளருக்கு சேரும் அப்படிங்கிற காரணத்தினால அந்த தொகுதியில அதிமுக வேட்பாளர் ரொம்பவே வலுவா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாப்பிரெட்டி, அரூர் ஆகிய தொகுதிகளில் பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கே வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. இதுல பாப்பிரெட்டி தொகுதியில அவங்க வந்து பாமகவோட உதவியோடு அவங்க வந்து வெற்றி பெற்றுருவாங்க. ஆனா அரூர் தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா பாமகவுக்கு ஆதரவு இருந்தாலும் கூட அந்த தொகுதியில விடுதலை சிறுத்தை கட்சிகளோட ஆதரவு அதிக அளவுல இருக்கு. இதனால அந்த தொகுதியில கொஞ்சம் சிரமமே இருக்கும். அதே போல சூலூர் தொகுதி கோவை சுற்று வட்டார பகுதிகளுக்குள்ள இருக்கிறதுனால அது ஏற்கனவே அதிமுக கோட்டையா இருக்கிறதுனால அந்த தொகுதியில அதிமுக வெற்றி பெறத்துக்கு எந்த ஒரு தடையுமே இருக்காது. இதனால குடியாத்தம், சோளிங்கர், பூந்தமல்லி, திருப்போரூர், ஒசூர், பாப்பிரெட்டி, அரூர், சூலூர் இந்த எட்டு தொகுதிகளில் எப்படியாச்சும் வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்ற ஒரு கடுமையான வியூகத்தை ஏற்படுத்தி அந்த தொகுதியில ரொம்பவே தேர்தல் பிரச்சாரத்துல இறங்கி வேலை பார்க்கறாங்களா அதிமுக தொண்டர்கள். இந்த தொகுதியெல்லாம் சொல்வது போலவே அதிமுக அணியினர் வெற்றி பெறாங்களா அப்படிங்கிற நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.